நமது வீரப்பட்டி கிராமத்திற்கு பல ஆண்டுகளாக இந்த திருவிழா டயத்தில் மிகவும் வோல்டேஜ் குறைந்து வீடுகளில் கரண்ட் இல்லாமல் மக்கள் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தோம். அதை அந்த குறையை இப்போ நம்ம வந்திருக்கிற ஏஇ அவர்கள் நமது ஊருக்கு அதை அந்த டிரான்ஸ்ஃபார்மரை திருவிழாவுக்கு முந்தின நாள் கொண்டு வந்து நமக்கு எல்லோரையும் மகிழ்வித்து எல்லோரையும் நிம்மதியாக இந்த விழா நடத்துவதற்கு உதவியதற்கு அவருக்கும் அவருடன் வந்திருக்கும் மற்ற மின்வாரிய அலுவ ஊழியர்களுக்கும் முரளி சார் அவர்களுக்கும் இருக்கட்டும், பரவாயில்ல, அதிகாரியாச்சா நாங்கள் ஆமாம், அவர்களுக்கும் இந்த கிராமத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிராமத்தில் எந்த குறை இருந்தாலும் அவர்கள் நமது கிராமத்தை பார்த்து கொள்வார்கள் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாப்பிள்ளை சுரேஷ் அவர்களுக்கு ஆந்திரா சங்க செயலாளர் ராமசுப்பாரெட்டி அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்.
சுற்றங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான பொங்கல் விழாவினை காண வந்திருக்கும் உற்றார் உறவினர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பான பொங்கல் விழாவினை சீரும் சிறப்புடன் நடத்தி கொடுத்த பொறுப்பாளர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. ஆந்திராவின் கல்வி தந்தை, தொழிலதிபர், ஆந்திராவால் வீரப்பட்டி ரெட்டி நல சங்கத்தின் தலைவர் பாசமுள்ள மாமா மல்லா ரெட்டியார் அவர்களுக்கு
என்றும் இளமை ரெட்டி நல சங்கத்தின் தலைவர் தொழிலதிபர் இளையராஜா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
நல சங்கத்தின் தலைவர் மாமா இளையராஜா அவர்களுக்கு
ஆந்திராவால் வீரப்பட்டி ரெட்டி நல சங்கத்தின் தலைவர் மாமா மல்லா ரெட்டி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
செயலாளர் அருமை பெரியப்பா ஆந்திராவாழ் வீரப்பட்டி ரெட்டி நல சங்கத்தின் செயலாளர் ராமசுப்பு ரெட்டி அவர்களுக்கு
சென்னை சிங்கம், வடசென்னை ரெட்டி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் பாசமுள்ள மாமா சென்னை வாழ் வீரப்பட்டி ரெட்டி நல சங்கத்தின் செயலாளர் மோகன்ராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
சென்னை வாழ் வீரப்பட்டி ரெட்டி நல சங்க செயலாளர் மோகன்ராஜ் ரெட்டி அவர்களுக்கு
ஆந்திராவால் வீரப்பட்டி ரெட்டி நலச்சங்க செயலாளர் பெரியப்பா ராமசுப்பு ரெட்டி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
நாராயணன் அவர்களுக்கு
சென்னை வாழ் ரெட்டி நலச்சங்க தலைவர் இளையராஜன் அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.
வீரப்பட்டி சாலை பணியாளர் ராமசாமி அவர்களுக்கு
ஆந்திராவால் ரெட்டி நலச்சங்க செயலாளர் ராமசுப்பு அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
அடுத்து அடுத்து
ஐயா அப்பா ராஜ்குமார் அவர்களுக்கு
சென்னை வாழ் ரெட்டி நலச்சங்க செயலாளர் மோகன்ராஜ் அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார். ஆந்திரா வாழ் ரெட்டி நல சங்க செயற்குழு ஜெயமூர்த்தி அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
கணக்காளர் பாலு அவர்களுக்கு
சென்னை வாழ் ரெட்டி நலச்சங்க பொறுப்பாளர் ஆறுமுகராஜ் அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
அந்த டவல் தூக்கி வெளியே வைங்க.
கும்மி ஆசிரியர் ரம்யா அவர்களுக்கு
வீரப்பட்டி தலைவர் ராமமூர்த்தி அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
இப்போ தான் வரல, வாங்கி வாங்கிட்டீங்களா? இருங்க இருங்க சொல்கிறேன். மாப்பிள்ளை செந்தில் அவர்கள் மேடைக்கு வரவும், உலகராஜ் அவர்கள் மேடைக்கு வரவும். செந்தில்
ரம்யா, உமா நாராயணன் இவர்களுடன் இணைந்து கும்மிக்கு பணியாற்றிய பாப்பா பிரியா அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
உனக்கு கொடுத்த ராஜ்குமார் அவர்களுக்கு ஊர் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
பிரியா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
மாமா சங்கரகுமார் அவர்களுக்கு சங்க செயலாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். ஊர் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
மூர்த்தி அடுத்து போடுங்க.
பேரு பிரியா அவர்களுக்கு மூர்த்தி அவர்களுக்கு ஊர் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
பிரியா பிரியா
மாப்பிள்ளை செந்தில்குமார் அவர்களுக்கு ஊர் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். உலகராஜ் அவர்களை மேடைக்கு வரவும்.
சின்னத்தேர் அவர்கள் இருந்தாலும் மேடைக்கு வரலாம். வைத்தவர்களுக்கு நமது ஊர் கமிட்டியின் சார்பாக சேலை பரிசு பொருளாக கொடுக்கப்பட உள்ளது. சுந்தரி, கோகிலா, பொங்கல் வச்ச எல்லாருமே வாங்க, பேர் சொல்லுங்க. ராஜேஸ்வரி, என்ன என்ன பேரு? சுபலட்சுமி. வார வார வார. ராஜேஸ்வரி, கலைச்செல்வி, லட்சுமி, ஓகே. தர்மராஜ், ஓகே. என்ன பேரு? ஆ ஆ Muthulakshmi Veeralakshmi, okay. R Muthulakshmi, ah okay. Bakkiyalakshmi, Annalakshmi, அன்னலட்சுமியா? ஆ okay. Vinitha, N Bakkiyalakshmi, Vinitha, okay. Avadaiyammal, okay. Guruvammal, Soumya, Soundaravalli, பேரு வீணாவா? புவனா. ஆ கல்பனா, எமிமால், நிசாந்தி, என்ன பேரு? சவுந்தரவல்லி. ம் கல்பனா, ஓகே. ஆ எ எமிமால், ஓகே. ஆ நிசாந்தி, எஸ் லலிதா, முருகலட்சுமி, ராமலட்சுமி,
தங்கமாரியம்மா,
தங்கமாரியம்மா,
ஆதிலட்சுமி,
ஆதிலட்சுமியா, சீதாமணியா, பஞ்ச பஞ்சவர்ணம். இருங்க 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 இருங்க. ஆ, பஞ்சவர்ணம் ஓகே. அமராவதி வணக்கம். ஆ ஓகே. விஜயலட்சுமி கொடுங்க. மல்லிகா, முருகலட்சுமி,
மல்லிகா, என்ன பேரு? சீலா, சீலா,
ஆர் ஷீலா, அனிதா,
வீரலட்சுமி, வீரலட்சுமி,
வீரலட்சுமியா? ஆ
சீதாலட்சுமி. பேர் சொல்லுவாப்பா. ருக்குமணி,
ருக்மணி, ஜோதியா? ஆ ஓகே. நாகம்மா,
அமிர்தலட்சுமி,
அமிர்தலட்சுமி,
மல்லிகா.
அமிர்தலட்சுமி ஆ டிக் பண்ணியாச்சு. ம் ஆ ஓகே.
பேர் சொல்லிட்டு போ.
ஆ ஓகே.
சுசிலா, எந்த சுசிலா?
இந்திராணி, இந்திராணிக்கு ஓகே கொடுங்க. ஆ ஓகே.
பேர் சொல்லு, பேர் சொல்லு. சுப்புலட்சுமி, காளியம்மா, காளியம்மா,
காளியம்மா
சீதாலட்சுமி.
பார்.
இப்போ கயிறு இழுத்தவர்கள் மாமா மச்சான் முப்பது கொடை அப்படியே கொடுத்துட்றோம், ஷேர் பண்ணிங்க. கொடைகள் இருபத்தெட்டு கொடை, இருபத்தெட்டு பேர், இருபத்தெட்டு கொடை. அடுத்து கயிறு இழுத்தல் பெண்கள் மதினியார் மச்சினிச்சியார் அவங்க வந்து வினோதினி வந்து வாங்கிட்டு போமா முப்பது. வினோதினி வினோதினி கோலப்போட்டி இரண்டாம் பரிசு வினிதா செந்தில்.
இரண்டாம் பரிசு நீ கொடுங்க, யாராவது ஒருத்தர் கொடுங்க. இரண்டாம் வினிதா செந்தில். மூன்றாம் பரிசு ஸ்மார்ட் வாட்சி வாங்க அமுதவேல். இரண்டாம் பரிசு ஜெனித். மூன்றாம் பரிசு சச்சு. முதல் பரிசு கொடுக்க சொல்லு சச்சு. எங்க பாரு, இங்க பாரு, நீ திரும்பி கொடுமா, திரும்பி கொடு. என்ன பேர்? யோகேஷ். யோகேஷோட ஃபர்ஸ்ட் பிரைஸ் யோகேஷ். பிரைஸ் வாங்குறவங்களாம் ரெடியா நில்லுங்க, லேட் ஆச்சுன்னா பிரைஸ் கிடைக்காது, டக்கு டக்குன்னு வாங்கிட்டு ஓடணும். முதல் பரிசு யோகேஷ். கவின்குமார் இரண்டாம் பரிசு. பாப்பா கூட வாங்கி கொடு. மூன்றாம் பரிசு ஹரிஹரன். சிறுவர் முதல் பரிசு எம் ஹரி. ஜெயிச்சவங்க ரெடியா நில்லுங்க. எம் ஹரி தவளை ஓட்டம் பேரை கேட்டுக்கோ. இரண்டாம் பரிசு ஜெயகார்த்தி. ஜெயகார்த்தி இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு கவின்குமார், சி கவின்குமார். எல்லாத்தையுமே நீயே வாங்கிக்கடா, அதான் வாங்கிக்கோ. பின்னால பின்னால சிறுவர் ஓட்டம் சிறுமி இரண்டாம் பரிசு கௌசல்யா. கொஞ்சம் கை தட்டுங்க. சமையல் master. Second prize Varshini. Second prize Varshini. Third prize Ramya. திருமணமான பெண்கள் குளம்கரை first prize Sumathi. First prize Sumathi Sumathi second prize Vinitha. Third prize Bhanupriya. Sumathi வணக்கம். Second prize Vinitha. கும்மி சிறுமியல் பெரியவர் இருவருக்கும் அண்ணன் ஜெயமணன் அவர்கள் ஆளுக்கு தலா நூறு ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அதை நான் இப்போ கொடுத்துறேன், நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுங்க சரியா? நான் அவங்ககிட்ட கொடுத்துறேன், பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துறேன், நீங்கள் கொடுத்துருங்க அவங்க அவங்ககிட்ட. ஸ்கிப்பிங் சிறுமிகள் ஹன்சிகா முதல் பரிசு ஹன்சிகா. இரண்டாம் பரிசு கனிஷ்கா ஆர் கனிஷ்கா. மூன்றாம் பரிசு ரம்யா. ஸ்கிப்பிங் ஸ்கிப்பிங் ரேஸ் இளைஞர்கள் முதல் பரிசு விக்னேஷ், இரண்டாம் பரிசு ரஞ்சித் குமார், மூன்றாம் பரிசு அருண். டக்குடக்குனாக பரிசு விக்னேஷ், இரண்டாம் பரிசு ரஞ்சித், மூன்றாம் பரிசு அருண். மாலா, வினோதினி, சுபாஷினி.
இரண்டாம் பரிசு அப்பு, மூன்றாம் பரிசு விஜி. விக்னேஷ், அப்பு, விஜி. Appu third prize Viji. Okay, அடுத்தது நந்தி. இப்ப சொல்லிடுறேன். ரம்யா, சித்ரா, ஸ்ருதி, விவேகா, திவ்யதர்ஷினி. ஆ Selvaraghavan Kavish third prize. Ah okay, Selvaraghavan கொடுத்துருவேன். ஜாங்கிரி சாப்பிடுதல் முதல் பிரைஸ் நிகிலன், இரண்டாம் பிரைஸ் ஹரிராம், மூன்றாம் பிரைஸ் புனித் ராஜ். நிகிலன் நிகிலன் இரண்டாம் வாழைப்பழம் சாப்பிடுதல் முதல் பரிசு அனுதீப் அனுதீப். கொடுக்கலாம் குடிக்கிறப்பா.
ஹலோ, நாடக மேடையின் முன்பு ரொம்பவும் அசிங்கமா கிடக்குது. கொஞ்சம் இளவட்டங்க, அதெல்லாம் கிளீன் பண்ணுங்கப்பா. ஆளுக்கு ஒரு ரெண்டு பேப்பர்.
அடுத்தது ஹரிஹரபாலன், விஜய், கிருத்திகா, சித்ரா ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பரிசு. கார்த்திகா, ராணி இரண்டாம் பரிசு கார்த்திகா, மூன்றாம் பரிசு ராணி. நந்தினி, நந்தினி யாரு? நந்தினி விவேகா. ஓகே. சித்ரா, அனுஷா, சித்ரா. அஸ்வான் வைப்பு கிரேப் சாப்பிடுதல் மாணிக்கராஜ் வினோதி வினோதினி மாணிக்கராஜ் அண்ட் வினோதினி முதல் பரிசு. ஒண்ணுதான்ப்பா. செந்தில் வினீதா, செந்தில் வினோதினி மூன்றாம் பரிசு. மணிமேகலை, ராஜலட்சுமி, வினிதா லைனா வாங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க. கோலப்போட்டி ஆறுதல் பரிசு. பிரியா, துர்கா, பிரியா, துர்கா இங்க வா. லைனா லைனா வாங்கிட்டு போயிரு. பிரியா, துர்கா, மணிமேகலை, ராஜலட்சுமி.